சற்றுமுன் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஹாப்பி நியூஸ் தமிழக அரசு அதிரடி உத்தரவு. தமிழக ரேஷன் கடைகளில் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் கைரேகை பதிவு கட்டாயம் என கூறி பொதுமக்களை உடனடியாக ரேஷன் கடைகளுக்கு வர வற்புறுத்தக்கூடாது என ரேஷன் கடை ஊழியர்களுக்கு தமிழக அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. நாடு முழுவதும் பொதுமக்களுக்கு இலவசமாகவும் மானிய விலையில் அத்தியாவசிய உணவு தானியங்களை வழங்க ரேஷன் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதேபோல ரேஷன் அட்டை அடிப்படையில் குடும்பங்களுக்கு நிதி உதவிகள் வழங்கப்படுகிறது. குறிப்பாக தமிழக ரேஷன் கடைகளின் வாயிலாக பொதுமக்களுக்கு அரிசி, கோதுமை இலவசமாகவும், சர்க்கரை, துவரம் பருப்பு, சமையல் எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. ரேஷன் கடைகளில் நடைபெறும் குளறுபடிகளை தவிர்க்கும் பொருட்டு ரேஷன் அட்டையில் உள்ள குடும்ப உறுப்பினர்கள் ரேஷன் கடைகளுக்கு நேரில் வந்து கைரேகை வைத்தால் மட்டுமே ரேஷன் பொருட்கள் வழங்கப்படும் எனவும், கைரேகை பதிவு கட்டாயம் எனவும் அறிவிக்கப்பட்டிருந்தது. தேசிய உணவு பாதுகாப்புச் சட்டத்தின்படி அந்தியோதயா அன்ன யோஜனா மின்னணு குடும்ப அட்டைகளில் இணைக்கப்பட்ட அனைத்து பயனாளிகளின் கைவிரல் ரேகையை சரிபார்க்க வேண்டுமென மத்திய அரசு சுற்றறிக்கை அனுப்பியது. அதன்படி தமிழ்நாட்டில் உள்ள ரேஷன் கடைகளில் குடும்ப அட்டைகளில் இடம்பெற்றுள்ள குடும்ப உறுப்பினர்கள் அனைவரின் கைரேகையும் பதிவு செய்யப்பட்டு வருகிறது. இதனால் குடும்பத்தில் உள்ள அனைவரும் கைரேகை பதிந்தால்தான் அரிசி உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்படும் என ரேஷன் கடை ஊழியர்கள் குடும்ப அட்டைதாரர்களுக்கு அறிவுறுத்தினர். ரேஷன் கடைகளில் பொதுமக்கள் அவதிப்பட்டு வந்தனர். வெளியூர்களில் வசித்து வருவோர், தினக்கூலி வேலைகளுக்குச் செல்வோர் தாங்கள் நேரடியாக ரேஷன் கடை இயங்கும் நேரத்திற்குச் சென்று காத்திருந்து கைரேகை பதிவு செய்ய இயலாமல் தவித்து வந்தனர். இந்நிலையில் கைரேகை பதிவிற்காக ரேஷன் கடைகளுக்கு வரும்படி யாரையும் கட்டாயப்படுத்தக் கூடாது எனவும், குடும்ப அட்டைதாரர்களின் வீட்டிற்கு சென்று கைரேகை பதிவு செய்யும் பணியை ஊழியர்கள் முடிக்க வேண்டும் எனவும் தமிழக அரசின் சார்பில் ரேஷன் கடை பணியாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழ்நாடு உணவுப் பொருள் வழங்கல் துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தமிழ்நாட்டில் உள்ள ரேஷன் கடைகளில் அத்தியாவசிய பொருட்கள் பெறும் பயனாளிகளின் குடும்ப உறுப்பினரது விரல் ரேகை வைக்கப்படும் போது ஆவணங்கள் எதுவும் கேட்கக்கூடாது. ரேஷன் கார்டுதாரர்களின் வசதியின்படி ரேஷன் கடைக்கு வந்து விரல் ரேகை பதிவு செய்து கொள்ளலாம். மாறாக கட்டாயப்படுத்தி கடைக்கு அழைத்து சிரமம் ஏற்படுத்தக்கூடாது. விரல் ரேகை சரிபார்ப்பு மேற்கொள்ளவில்லை எனில் பொருட்கள் வழங்கப்படாது என்ற தவறான தகவலை கூறக்கூடாது என்று ஊழியர்களை அறிவுறுத்த வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.